என் அன்பார்ந்த பெற்றோர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வடிவேல் அவருடைய ஜோக்கு வரும் ஆனால் வராது அப்படின்னு. அதே மாதிரி இந்த எபிசோடில் முடியும் ஆனால் முடியாது, முடியாது ஆனால் முடியும் அப்படின்னு பேச போகிறேன். என்னடா இது புதிராக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? பாருங்க, போர்டு எக்ஸாம் வந்துடும், tenth, plus two, NEET, J E E, அது மட்டும் இல்லை கீழே இருக்கக்கூடிய வகுப்புகள் எல்லாருக்கும் அந்த இறுதி எக்ஸாம்லாம் வந்துடும். இப்போது மார்க் வாங்கலை எந்த குழந்தையும் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், அப்போ போய் ட்ரெஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இல்லை, எக்ஸாம் எழுதுறதெல்லாம் த்ரூ அவுட் the year படிச்சாகணும். கன்சிஸ்டன்சி என்று சொல்லுவார்கள். இப்போ இந்த முடியாது என்ற ஒரு வார்த்தையை வச்சு நான் பேச போகிறேன். என்னால் மார்க் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறான் ஒரு குழந்தைன்னா, அந்த முடியாது இல்லை அது முடியும் என்றதை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பார்க்கணும். நம்ம குழந்தை சொல்கிறான் என்னால் முடியாது, உண்மையிலேயே முடியாது, யாராலையுமே முடியாது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கா இல்லையா? தமிழில் ஒரு பழமொழி உண்டு, மணலை கயிறாக திரிக்கணும், வானத்தை வில்லா விளைக்கணும் அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் உண்மையிலேயே முடியாது, அதை போய் நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஒரு டார்கெட் கொடுக்குறோம் குழந்தைக்கு, அதை அவனால் முடியுமா முடியாதா யோசனை பண்ணும்பொழுது சில விஷயங்கள் முடியாது தான். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். ஆவரேஜாக ஒரு குழந்தை ஒரு அறுபது மார்க் வாங்கிட்டு இருக்கான், ஐம்பது மார்க் வாங்கிட்டு இருக்கான். நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ரியலிஸ்டிக்காக இருக்கணும். ஐம்பது அறுபது மார்க் வாங்குகிற குழந்தைய உடனே அடுத்த சைக்கிள் டெஸ்ட்லேயே நீ நூறு வாங்கணும் பார், எதிர் வீட்டு பையன் எவ்வளோ மார்க் வாங்குறான் பாரு, எண்பது வாங்கியிருக்கான், தொண்ணூறு வாங்கியிருக்கான், நீயும் பாரு, உங்கள் அக்கா இவ்வளோ வாங்கியிருக்கா பாரு, பக்கத்து வீட்டு பையன் எவ்வளோ வாங்கியிருக்கான் பாரு, உங்கள் மாமா பையன் எவ்வளோ வாங்கியிருக்கான் பாரு. தப்பா, let us be very very clear. Let us not drive children to depression. எது முடியாதோ அது முடியாது. So our expectation should be realistic, should be achievable. So முடியாது, கண்டிப்பாக முடியாது, இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது, முடியாது ஆனால் முடியும். சரியா புரிஞ்சுக்கோங்க. முடியாது அப்படின்னு நினைக்கிறான் குழந்தை, ஆனால் முடியும். அதாவது எனக்கு கணக்கு பாடத்தில் மார்க் வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு, ஆனால் முடியும். என்ன வித்தியாசம்? மற்ற பாடங்களை படிக்கிற மாதிரி கணக்கு பாடத்தை படிக்க முடியாது, இதை போட்டு பார்க்கணும்.
இந்த இடத்துல தான் ஒரு லிமிட்டிங் பிலீஃப் என்ற ஒரு கான்செப்ட், அதாவது நம்மளை தடை செய்யக்கூடிய சில நம்பிக்கைகள். எனக்கு கணக்கு வராது அப்படின்னு மனசில் நினச்சிட்டாரானா அந்த பிலீஃப், அந்த நம்பிக்கையை நம்ம தகர்க்காம அந்த கணக்கில் மார்க் வாங்க வைக்க முடியாது. சில குழந்தைகள்லாம் டென்த்து வரும்பொழுது சிபிஎஸ்சி எஸ்பெஷலி அந்த கணக்குலேயே ரெண்டு விதமான கேட்டகரி இருக்குது. அது கணக்கு ரொம்ப டைல்யூட்டட் கணக்கு, அந்த கணக்கு பாடத்தை எடுத்துக்கிறேன், இல்லை கணக்கை அவாய்ட் பண்ணிடுறேன், இல்லை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கணக்கே வேண்டாம், அது சரியாக ஆகாது. ஏன்னா பின்னால் எப்படி இருந்தாலும் கணக்கு இல்லாமல் எக்கனாமிக்ஸ் கிடையாது, கணக்கு இல்லாமல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடையாது, கணக்கு இல்லாமல் மெடிக்கல் கிடையாது, கணக்கு இல்லாமல் இன்ஜினியரிங் கிடையாது, கணக்கு இல்லாமல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஸோ ரெண்டாவது கேட்டகரி, குழந்தை நினைக்கிறாரு முடியாது, ஆனால் முடியும்னு நம்ம உட்காந்து ப்ரூவ் பண்ணி காமிக்கணும். அப்போ எஃபர்ட் போடுறது சரியில்லையா, நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் படிக்கிறது சரியில்லையா, அல்லது கவன சிதறல் இருக்கிறதா, நண்பர்கள் சரியில்லையா, இல்லை அதிகமாக சோம்பராக இருக்காரா, அது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி, முடியும்னு நினைக்கிறாரு ஆனால் முடியாது. இப்போ இப்போ நான் நிறைய மார்க் வாங்குகிறேன், நீட்டில் நிறைய மார்க் வாங்குகிறேன், என்னை ஜேஇயில் சேர்த்து விடுங்க, நான் வந்து அச்சீவ் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு பணம் கட்டி போகிறாரு, ஆனால் முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா அந்த ஹேபிட்டு, அந்த குழந்தையுடைய ஹேபிட்டு, அவர் எழுந்திருக்கிற நேரம், தூங்குகிற நேரம், அவர் நேரத்தை எப்படி பயன்படுத்துகிறாரு, இதெல்லாம் மாறாமல் அவரால் முடியாதுன்ற அவரை புரிஞ்சுக்கணும். அப்போ உட்காந்துக்கிட்டு, தம்பி நீ செய்கிறேன்ற முடியும்னு செய்கிற சொல்கிற, ஆனால் ஒரு நாளாக முடியாது. ஏன் முடியாதுன்னா உட்காந்து பேசணும். இதை சரியாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த இந்த தத்துவங்களை சரியாக புரிஞ்சுக்கணும். ஸோ முடியும்னு சொல்கிறாரு, எனக்கு கொண்டு போய் ஃபீஸை கட்டு, நான் வந்து இன்டகிரேட்டட் ப்ரோக்ராமில் சேர்றேன், நான் ஐஐடியில் சேர்றேன், நான் நீட்டில் நான் இவ்வளோ மார்க் வாங்குகிறேன், ஆசை மாத்திரம் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுற அளவிற்கு he does not work, his habits are a problem. That is the third category. Fourth category ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரால் முடியும், ஆனால் ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எஃபர்ட் எடுப்பது கிடையாது. He can but he does not அப்படின்னு சொல்லுவாங்க. He can but he does not. அதாவது நான் இதுவும் அது முன்னால் சொன்னதும் இரண்டும் தொடர்புடையது. இதில் என்ன வித்தியாசம்னா, அவரால் முடியும் but he does not want to change. அந்த இடத்துல தான் அவருக்கு நம்ம ஊக்கம் கொடுக்கணும், மோட்டிவேஷன் கொடுக்கணும். We have to sit and talk to him. இந்த நாலாவது கேட்டகரி தான் முக்கியம். That is, it says I can control but I don't want to control. அதுதான் I it is possible but I don't want to make it possible. அதுக்கு புரிஞ்சுக்கணும், இது இந்த டார்கெட்டை அடைந்தால் எனக்கு என்ன பலன் அப்படின்னு அவரை புரிஞ்சுக்கணும். கடைசி, எல்லாராலையும் முடியும், என்னாலையும் முடியும். என்ன பெரிய விஷயம்? எல்லாராலையும் முடியும், என்னால் முடியும். எல்லாரும் தினம் ஸ்கூலுக்கு போக முடியும், அட்டண்டன்ஸ் மார்க் பண்ண முடியும், சாயந்தரம் வர முடியும், என்னால் முடியும். எல்லாராலையும் நூற்றுக்கு பத்து மார்க் வாங்க முடியும், நானும் நூற்றுக்கு பத்து மார்க் வாங்கிறேன், என்ன பெரிய விஷயம்? எல்லாராலையும் முப்பது மார்க் வாங்கிட முடியும், நானும் முப்பது மார்க் வாங்கிறேன், என்ன பெரிய விஷயம்? நீட்டுன்னு வரும்பொழுது அது எலிஜிபிலிட்டி எல்லாராலையும் முடியும். அம்ப நூற்றுக்கு ஐம்பது குழந்தைகள் பார்ட்ஸ் பண்ணிடுறாங்க, என்ன பிரயோஜனம்? எல்லாரும் போல நாம இருந்தோம்னா. ஸோ இந்த அஞ்சாவது கேட்டகரி முடியும், எல்லாராலையும் முடியும், என்னாலையும் முடியும்னா தனித்தன்மையே இல்லையே, தனித்தத்துவமே இல்லையே, யுனிக்னஸ்ஸே இல்லையே. இந்த முதல்ல சொன்ன பாருங்க, யாராலையுமே முடியாது, என்னாலேயும் முடியாது. கடைசி சொன்ன பாருங்க, எல்லாராலையுமே முடியும், என்னாலேயும் முடியும். இந்த ரெண்டும் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்களன்னா மீதி இருக்கக்கூடிய மூணு கேட்டகரி இந்த எபிசோடு ரெண்டு மூணு முறை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எக்ஸாம்பிளோட புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் உங்கள் குழந்தையோட உட்காருங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சு புரிஞ்சுக்கோங்க, உங்கள் குழந்தைகள் அடுத்த பத்து இருபது ஆண்டுகளில் மிகவும் போட்டியான ஒரு சமுதாயத்தில் வாழப்போகிறார்கள். உலகெங்கும் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்தியா வந்து அடுத்த முப்பது ஆண்டுகளில் சிகரத்தில் இருக்க போகிறது, எக்கானமியுடைய உச்சியில் இருக்க போகிறது. உலக நாடுகளில் ஜிடிபியில் ஐந்தாவது இடத்தை பெற்றுவிட்டோம். அடுத்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் மூன்றாவது இடத்தை ஜப்பானையும் பிரான்ஸையும் தாண்ட போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் மிகவும் போட்டியான ஒரு சூழ்நிலையில் நம்ம குழந்தைகள் வேலை பார்க்க போகிறாங்க. இதை புரிய வைக்கணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.